ஹாய், இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோன்னா ஆரணி பக்கத்தில் இருக்கிற வாழைப்பந்தல்ன்ற பச்சையம்மன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோவில் ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு குலதெய்வம். இன்றைக்கி நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்தோம். அந்த ஃபங்க்ஷன் பார்த்ததோட இன்றைக்கி ஆடி திங்கள். இந்த அம்மனுக்கு ஆடி மாதத்தில் வர திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அவ்வளோ விசேஷம். ஸோ இன்றைக்கி திங்கக்கிழமையில் நாங்கள் இந்த சாமியை பார்த்ததில் எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அம்மன் அவ்வளோ அழகாக இருந்தால். வெளியில் முனீஸ்வரன் சாமி இருந்தாங்க. முதல்ல அவங்கள கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் அம்மனை போய் கும்பிட்டு வெளியில் வந்தோம். நான் இன்றைக்கி ரஷ்ஷு அதிகமாக இருந்தது திங்கக்கிழமைன்றதுனால. ஆனால் நாங்கள் மத்தியானம் ஒரு 3 மணிக்கு போனதில் நாங்கள் சீக்கிரம் ஒரு 1 ஹவரில் சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்தால் நிறைய கடைங்க இருந்தது. அதில் எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் கொஞ்சம் வாங்கினேன். அதில் வளையல் அந்த மாதிரியெல்லாம் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இந்த நாட்டு நாகப்பழம் இங்கே நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. நம்ம சைட்லலாம் அவ்வளோவா கிடைக்காது. அது இந்த ஆடி மாதத்தில் அது சீசன் சொல்லுவாங்க. அதுவும் நாங்கள் வாங்கி ரொம்ப சீப்பாக கொடுத்தாங்க. 10 ருபீஸ்க்கே கொடுத்தாங்க. அவ்வளோ நல்லா இருந்தது சாப்பிட்டு. இது வந்து கோவிலோட உள்ள என்ட்ரன்ஸ் ஆன உடனேவே இந்த மாதிரி இங்கே சாமியெல்லாம் இருக்கும். நம்ம அம்மனை பார்க்கறதுக்கு இந்த வழியாக தான் போகணும். அங்கே ரஷ் எல்லாம் நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். அந்த பக்கமாக போனால் நம்ம அம்மனை பார்க்கலாம். பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தோம்.